இலங்கையில் ஏற்பட்டுள்ள மோசமான காலநிலை இதுவரை 47 பேர் பலி.
இலங்கையில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 47 பேர் உயிரிழந்துள்ளதாக பேரிடர் முகாமைத்துவ மையம் அறிவித்துள்ளது. 17 மாவட்டங்களில் உள்ள 79 பிரதேச செயலக பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்பகுதிகளில் 1158 குடும்பங்களைச் சேர்ந்த 4008 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 14 பேர் இதுவரையும் காணாமல் போயுள்ளதாகவும் மையம் அறிவித்துள்ளது.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
இதற்கிடையில் பேரிடர் காரணமாக 10 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 41 குடும்பங்களில் இருந்து 131 பேர் தற்காலிகமாக 5 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 136 குடும்பங்களைச் சேர்ந்த 472 பேர் தற்போது உறவினர்கள் வீடுகளில் தங்கியுள்ளதாகவும் பேரிடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று கண்டி மாவட்டத்தின் கங்கொட பகுதியில் ஏற்பட்ட சரிவில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவத்துடன் தொடர்பாக குறைந்தது மேலும் 17 பேர் காணாமல் போயுள்ளதாக பேரிடர் முகாமைத்துவ மையம் கூறியுள்ளது. அதே நேரத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட மரண எண்ணிக்கை 6ஆக உயர்ந்துள்ளது. இந்த மாவட்டத்தில் மேலும் மூவர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பதுளை தல்தென்ன பகுதியிலுள்ள ஒரு வீடு மண் சரிவில் அடித்துச் செல்லப்பட்டதில் மூவர் காணாமல் போயுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.